அன்பு மாணவ செல்வங்களே, அன்பு மாணவ செல்வங்களே, அவர்கள் மிகவும் விரும்பியது உங்களைத்தான். தேசத்தை கட்டி எழுப்ப மாணவ செல்வங்களும் இளைஞர் சமுதாயம் தேவை என்று சொன்னவர். இதில் அவருடைய அக்கா வீட்டுக்காரோட கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அவர் கேட்கிறாரு, பறவையெல்லாம் எப்படி பறக்குது அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அக்காவின் கணவர் சொல்வார், பறவை நான் மனுஷனே பறக்கிறான் அப்படின்றார். இதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் அண்ணன் செய்தித்தாளை விநியோகித்துக் கொண்டிருக்கிறார். அவர் விநியோகிக்கின்ற அந்த செய்தித்தாளை படித்து பல தகவலை தெரிந்து கொள்கின்றார். அப்பொழுது ஆர்வத்தோடு பல மைல் தூரம் சென்று நூலகத்துக்கு செல்வதும் செய்தித்தாளை தொடர்ந்து படிப்பதுமாக இருந்தார். அதன் வாயிலாக தான் அவர் ஒரு அறிவு பக்கமாக இன்றளவும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மாணவ செல்வங்களே, இன்னைக்கு புத்தகத்தை கொடுத்திருக்கேன். இந்த புத்தகம் இன்னைக்கு நீங்க மதிப்பெண்காக மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கிறீங்க. கவனிங்க தம்பிகளா, பின்னாடி இருக்கிற தம்பிகளையும் கவனி. தம்பி யாராவது பேச இருந்தா இங்க இங்க பாரு, அந்த லாஸ்ட் பெஞ்சில் ஒரு ரெண்டு பேர் திரும்பி பின்னாடி தான் பேசிட்டு இருக்கிறான். ஒரு மாமேதை மாணவர், இன்னைக்கு இன்னைக்கு உலக மாணவர் தினம், இன்னைக்கு உங்களுக்கான நாள் அது. இந்த உலக மாணவர் தினத்தை நீங்க சாதனையாக திகழ வேண்டும் என்பதுதான் ஏபிஜே ஐயாவுடைய கனவு. அத்தகைய படித்து படித்து தன் அறிவினை மேல்நோக்கி செலுத்திக் கொண்டு தன்னுடைய முதலாவதாக பிஎஸ்எல்வி த்ரீ சேட்டலைட் ஏவணும், அதற்கான தலைவராக நம்முடைய ஐயா அவர்களை நியமிக்கிறார்கள். கணினி சொல்கிறது, நீ ஏவும் போது சற்று நிறுத்தி வைக்க வேண்டும், இதுல பிழை இருக்கிறது கண் சொல்கிறது. ஆனால் அவர் தான் செய்த அந்த பிஎஸ்எல்வி நம்பிக்கை வைத்து ஏவ செய்கிறார். ஆனால் அது கடலிலே விழுந்து விடுகிறது. அப்பொழுது அதனுடைய தலைவர் தவான் அவர்கள்